இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் பால் வைக்கிறதோட நேற்று வச்சு சன்னா குழம்பு மீதி இருந்தது, அதை சுட வச்சு மார்னிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று கேவுரு மாவு அரைச்சி வச்சுருந்தேன்ல இட்லிக்கு, அது எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா பொங்கி வந்திருந்தது. என்ன நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா உளுந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். அதனால் மாவு நல்லா புசு புசுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. இட்லி கொஞ்சம் தட்டை தட்டையாக வந்தது. இது வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. பொங்கல் அப்போது படைக்கிறதுக்கு ஒரு துண்டு பூசணிக்காய் வாங்கி செய்வோம்ல, அந்த மாதிரி ஒரு 2 தடவை செஞ்சுருக்கேன். மற்ற எதுவுமே நான் இவனில் செஞ்சதில்லை. இதெல்லாம் நிறையா சேர்த்துக்கணும்னு சொன்னாங்கன்ட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சிடலான்ட்டு காலையிலே வச்சுட்டேன். இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, வேறு எதுவுமே நான் போடல. அது கூட கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டேன், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே போட்டு ஒரு 4-5 விசில் பக்கம் விட்டு எடுத்துட்டேன். நல்லா குழஞ்சி வந்திருந்தது. அதை கடைஞ்சி அப்படியே சாம்பாராக பண்ணிட்டேன். ஈஸியாக தான் இருந்தது, ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்தது. இட்லிக்கும் நல்லா இருந்தது. மதியம் ரைஸ்க்குமே நான் அந்த சாம்பார் தான் வச்சுருந்தேன். எல்லாத்துக்குமே நல்லாவே இருந்துச்சு, செட்டாச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இது இந்த அளவுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சாம்பாருக்கு ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பக்கம் இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டில் இப்போது இருக்கிறதுனால பசங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. எனக்குமே ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா மார்னிங் எழுந்து ஒரு டம்ளர் பால் ஆற்றி கொடுத்துட்டு நான் வந்து ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு மெதுவாக அதுக்கப்புறம் டிஃபன் வேலையை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறேன்னா யூஸ்வலாக என்ன ஆகும்னா வச்சு கொடுத்துருவேன். சின்னவ வந்து இட்லியெல்லாம் செஞ்சால் ஒரு இட்லி கூட சாப்பிட மாட்டாள். அதுவும் இந்த மாதிரி கலரெல்லாம்
கலராக ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணோம்னா அதை தொட்டு கூட பார்க்க மாட்டா. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, 2 இட்லி 3 இட்லி பக்கம் அவளுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு தெரியாமலே நானே ஊற்றி விட்டுடுறேன். மார்னிங் பசங்களை கிளப்பி வச்சுட்டு அவங்களுக்கு டிஃபன் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது அப்படின்ட்டு எல்லா வேலையுமே பொறுமையாக செஞ்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்க ஆனால் ரொம்ப ஹெவியாவோ எதுவும் நான் பண்ணலை. போகுது. ஈவினிங் வந்தாலும் பசங்க வந்தோடனே அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு பண்ணி நைட்டு அகைன் சாப்பாடு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. இது வந்து அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான டைம் வந்து அவங்களோட நான் ஸ்பெண்ட் பண்ணதில்லை, எனக்கே ஞாபகம் இல்லை. எப்பயாவது லீவில் இருக்கும்போது தான் அந்த மாதிரி இருக்கும். இப்போ கண்டினியூஸாக வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி டைம் அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது ஹாப்பியாக இருக்குது. அதுவும் சின்னவளுக்கு நனவு தெரிஞ்சு நான் அந்த மாதிரியான டைம் அவ கூட ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. அவள் 3 மாதம் இருக்கிறப்போ நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சு அது வந்து கண்டினியூஸாக போயிட்டே தான் இருக்கேன். மேக்ஸிமம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு நான் இருந்ததில்லை, இருக்கவும் மாட்டேன். அந்த மாதிரி இருக்கும்போது அவள் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறா அம்மா வீட்டில் இருக்காங்கன்ட்டு. அவள் டெய்லி ஒரு டைமாக சொல்லிடுறா, அம்மா வேலைக்கு போகாதீங்க, வீட்லேயே இருங்க, வீட்லேயே இருங்க. இட்லி நல்லா வராதுன்னு நினச்சேன், ஆனால் நல்லா தான் வந்துருந்துச்சு. கொஞ்சம் வந்து சப்பியாக இருந்துச்சு, ஏன்னா உளுந்து மாவு அதிகமாகிடுச்சுன்னு. தேவையான அளவு நிறையா தண்ணி ஊற்றி பூண்டு நசுக்கி போட்டு சீரகம், கடுகு, காஞ்ச மிளகாய் தாளித்து சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். இட்லி கூட வச்சு சாப்பிட்டா நல்லாவே இருந்தது. ஸ்டோரி என்னென்னா, வீட்டில் இருக்கிறது நல்லா இருக்குது.
நான் எடுத்துன்னு வந்து வைக்கிறேன்.
எனக்கு மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
அது வரைக்கும் நான் பார்த்துட்ருக்கேன். வீட்டில் சும்மாவும் இல்லை. என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா ஃபினான்ஷியல் இஷ்யூஸ். இந்த மாதம் தப்பிச்சாச்சு, வர மாதம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். பட் அடுத்தடுத்த மாதம் எப்படின்னு தெரியல. அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸை யோசிக்கும் போது தான் கொஞ்சம் வந்து கடுப்பாக இருக்குது. மற்றபடி வீட்டில் இருக்கிறதுனால போர் அடிக்குது அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லை. நான் சிஸ்டமில் கொஞ்சம் நாளாக அதிகமாக ஒர்க் பண்ணுறதுனால தலைவர் இது இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுட்டு வந்து கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக அந்த சேர் போகும்போது தான் அவருக்கு கையில் அடிபட்டுருச்சு.
ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருக்காங்க.
அந்த டேபிள் மாதிரி லேப்டாப் வைக்கிறதுக்காக நல்லா இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாக இருந்தது உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கு.
ஸோ அந்த கொய்யாப்பழம் 2 பீஸ்.
அப்புறம் பசங்களுக்கு லஞ்சு எடுத்துகிட்டு இன்றைக்கி ஹரிபரியாக தான் போயிருந்தேன். ஏன்னா பெல் அடித்த சத்தம் கேட்டு தான் நான் எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தேன். அது ரொம்ப எனக்கு உறுத்திட்டே இருந்தது.
பூசணிக்காய் சாம்பார்,
இனிமேலாவது கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
பூசணிக்காய் சாம்பார்
அப்புறம் வந்ததுக்கப்புறம் மரவள்ளிக்கிழங்கு பொரியல் செஞ்சுருந்தேன்.
வேணாம்.
கீரை பொரியல் உங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் முட்டை மட்டும் பாயில் பண்ணியிருந்தேன். இந்த புரோட்டீன் வந்து ரொம்ப தேவைப்படுது தலைவருக்கு. காலையில் வந்து ஸ்டிஃபாக ஆகணுன்றதுக்காக அவர் இந்த அவிச்ச முட்டையெல்லாம் எடுக்கவே மாட்டார் முன்னாடி. இப்போ ஏதோ மிரட்டி இப்போ அப்படியே கண்ணை காட்டி உருட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 2 முட்டை கொடுத்துறதா இருக்குது.
சகப்புக்கீரை பொரியல்,
வேலைக்கு போகும்போது செஞ்சு வச்சுட்டு போனாலுமே சாப்பிட மாட்டார். அப்படியே இருக்கும். ஈவினிங் வந்து பார்த்தோன்னா இந்த காய்கறி கீரை எடுத்து கொட்டிட்டு தான் கழுவுற மாதிரி இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கிறதுனால போர் அடிக்கிறது என் கண்ணு முன்னாடியே அவர் சாப்பிட்றது பார்க்கறதுக்கு இது எல்லாமே நிறைவாக இருக்குது.
மரவள்ளிக்கிழங்கு பொரியல்,
எல்லாமே ஓகே தான். நான் சொன்ன மாதிரி அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் அது வந்து இந்த மாதம் சமாளிப்போம், அடுத்த மாதம் தலை தூக்கும்.
அப்புறம் ப்ரோட்டீனுக்காக முட்டை.
அப்போ என்ன பண்ணுறதுன்ற ஒரு கேள்வி தான். அதாவது குத்திக்கிட்டே இருக்குது.
நம்ம வீட்டு லஞ்ச் பிளேட் இதுதான்.
இந்த விஷயத்தெல்லாம் என்னை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ண முடியாமல் அந்த விஷயம் வந்து தடுத்துகிட்டே இருக்குது.
உங்கள் வீட்டில் என்னன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம ஒன்று நினைக்கிறோம், கடவுள் என்ன நினைக்கிறாங்க பார்ப்போம். ஈவினிங் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஈவினிங் அப்புறம் எனக்கு வேணும் இந்த டேபிள், நான் தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டா. பூரத்துக்கு வந்து படைச்சாங்கன்னு சொல்லிட்டு சின்ன அம்மா அவங்களோட அம்மா வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்கன்ட்டு பாப்பாவுக்கு கை நிறைய வளையல் போட்டிருந்தா. ஈவினிங் அகைன் பால் வச்சு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு விளக்கேற்றி ரெஃப்ரெஷ் ஆகி பட்டையை போட்டுட்டு போய் மாவு அரைச்சிட்டு வந்துடலான்ட்டு.
ம்.
மாவு வந்து ரொம்ப புளிச்சு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உளுந்தெல்லாம் வந்து கருப்பு உளுந்துலாம் தோல் எங்கள் வீட்டில் 2 பேர் ஆயிடுச்சு. நான் தோல் எடுத்து நான் யோசிப்பேன். இந்த கருப்பு உளுந்து தோலோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அரைக்கிறேன். அது எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். நைட்டுக்கு வந்து கோதுமை தோசையும் மிச்சம் மீதியோட விட்டாச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.